இயேசு ஒரு நாள் மக்களுக்கு ஒரு அழகான உவமை சொன்னார். ஒரு கிராமத்தில் ஒரு செல்வந்த தந்தைக்கு இரண்டு மகன் இருந்தார்கள். மூத்தவன் மற்றும் இளையவன். ஒரு நாள் இளைய குமாரன் தந்தையிடம் வந்து, அப்பா, எனக்கு கிடைக்க வேண்டிய சொத்துப் பங்கினை இப்போதே தருங்கள் என்றான். தந்தைக்கு மனம் உடைந்தும் மகனின் விருப்பத்திற்காக தனது சொத்துக்களை பகிர்ந்து கொடுத்தார். இளையவன் பணத்தை எடுத்துக்கொண்டு தூரமான நகரத்துக்குப் போனான். நண்பர்களுடன் வீணாக செலவு செய்தான். விருந்துகளிலும் துஷ்ட வாழ்க்கையிலும் எல்லா பணத்தையும் வீணாக்கிவிட்டான். பணம் முடிந்ததும் அந்த நாட்டில் பெரும் பட்டினி. உணவு கிடைக்காமல் தவித்தான். இறுதியில் பன்றிகளை மேய்க்கும் வேலையில் சேர்ந்தான். அவசரத்தில் பன்றிகளுக்கு கொடுக்கப்பட்ட உணவையே பார்த்து, இதை கூட சாப்பிட முடியலையா என்று வருந்தினான். அப்போது அவனுக்கு தந்தை வீட்டின் நினைவு வந்தது. என் அப்பாவின் வேலைக்காரர்களுக்குக் கூட நான் விட நல்ல வாழ்க்கை. நான் என் அப்பாவிடம் திரும்பிச் சென்று மன்னிப்பு கேட்பேன். மனசு உடைந்து வீட்டிற்கு திரும்பும்போது தூரத்திலிருந்தே தந்தை அவனை பார்த்தார். கருணை மிகுந்த தந்தை ஓடி வந்து அவனை அணைத்துக் கொண்டு முத்தமிட்டார். கெட்ட குமாரன், அப்பா, நான் ஸ்வர்க்கத்திடமும் உங்களிடத்திலும் பாவம் செய்தேன். உங்கள் மகன் என்று அழைக்கத் தகுதியில்லை. ஒரு வேலைக்காரனாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் தந்தை அப்படி செய்யவில்லை. தந்தை உடனே ஊழியர்களிடம் சொன்னார், அவனுக்கு சிறந்த ஆடை அணிவிக்குங்கள். அவனின் கையில் மோதிரமிடுங்கள். பெரிய விருந்து ஏற்பாடு செய்யுங்கள். இழந்த என் மகன் திரும்பி வந்தான். குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியில் மூழ்கியது. மூத்த குமாரன் வயலில் வேலை செய்து கொண்டிருந்தான். வீட்டில் இசையும் நடனமும் கேட்டு ஆச்சரியப்பட்டான். உள்ளே வந்தபோது தம்பிக்காக நடத்தப்பட்ட விருந்தைக் கண்டு கோபமடைந்தான். அப்பா, நான் இவ்வளவு ஆண்டுகள் உங்களுக்கு விசுவாசமாக உழைத்தேன். நான் கேட்டதே இல்லை. ஆனால் வீணாக வாழ்ந்த என் தம்பிக்காக நீங்கள் இவ்வளவு கொண்டாடுகிறீர்களே. தந்தை அவனை ஆறுதல் கூறி, மகனே, நீ எப்போதும் என்னுடனே இருக்கிறாய். என்னுடையது எல்லாம் உன்னுடையதே. ஆனால் இழந்தவன் கிடைத்தான், இறந்தவன் உயிர்த்தான். அதற்காக நாம் மகிழ்வது சரியே. இறைவனின் அன்பு நிபந்தனையற்றது. நாம் தவறினாலும் மனம் திருந்தி திரும்பினால் அவர் நம்மை அனைவர்த்து ஏற்றுக்கொள்வார். மன்னிப்பு என்பது மகத்தானது. தந்தை போல நாமும் மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.